Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, பச்சை பயிரை வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்ய செய்யலாம். அதுக்கு பச்சை பயிறு ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். நீங்கள் முளை கட்டின பயிராக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு கூட ஒரு கால் கப்பு உளுந்து. இதுக்கு அரிசி தேவைப்படாதுங்க, வெறும் பச்சை பயிறு உளுந்தை வச்சு நம்ம ஈஸியாக ரெடி பண்ணலாம். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. தண்ணி வடிச்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி மறுபடியும் ஊற வச்சிடலாங்க. இது ஒரு ஆறு மணி நேரம் ஊறணுங்க. இது நான் காலையில் சமைக்கிறதுக்காக ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும்னு ஊட்ட ஊற விடுறேன். பாருங்கள், நல்லா ஆறு மணி நேரம் ஊறி வந்துருச்சு. இது நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதனால் காலையில் ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியை வந்து இதில் இருக்கிற தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த ஊறின பயிர் வகை ரெண்டுத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதுக்கு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு போல் நல்லா சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், ரொம்ப தண்ணி ஊற்றலாம் தேவையில்ல, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு கிண்ணத்தில் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி விட்டு சேர்த்திருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு காய்கறிகள்லாம் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். நான் ஸ்வீட் கார்னு எடுத்திருக்கேன். இது வந்து மஞ்சள்ங்க, பசு மஞ்சள். இப்போ பொங்கல் சீசன்னால மஞ்சள் கிடைக்கும், அதனால் நான் ரெண்டு இன்ச் அளவுக்கு மஞ்சள் எடுத்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மஞ்சள் இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் தூள் கூட சேர்த்திக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் போல். இப்போ ஸ்வீட் கார்னு ஒரு அரை ஸ்வீட் கார்ன் எடுத்து நான் பச்சை கார்ன் தான் வேக இது பண்ணி உதுத்து வச்சுருக்கேன். ஒரு கேரட் துருவுனது, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ஒரு ரெண்டு பில்லை தேங்காய் துருவுனது. இது வந்து ஒரு கால் முடி குறைவான தேங்காய். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விடுங்க. நான் வந்து தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன், நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க அந்த காய்கறியெல்லாம். பாருங்கள், நல்லா கலந்து வச்சிருச்சு. இந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணும். இப்போ எனக்கு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்தா உப்பு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ Paniyaram செஞ்சுக்கலாம். இப்போ முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு பணியாரக்கல் வச்சுக்கோங்க. நான் வந்து என்கிட்ட பணியாரம் நான்ஸ்டிக்கில் இருக்கிறதுனால நான் அதை வச்சுருக்கேன். இப்போ இதில் பணியாரக்கல் சூடாக இருந்தது எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு அந்த குழியில் நிரப்புற அளவுக்கு மட்டும் மாவு விட்டுக்கலாம். ரொம்ப மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இது வேகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வச்சுருங்க. அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், மூடி வச்சிருந்தோம்னா குயிக்காக நம்மளுக்கு மாவு வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அதுக்காக தான். இப்போ மெதுவாக இந்த டூத் பிக் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது டூத் பிக். அப்படி இல்லைனா இந்த மாதிரி சிக்கால ஊசின்னு சொல்லுவாங்க, அது வச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் கத்தி வச்சு கூட நம்ம எடுக்கலாம். இதுதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எதில் வேணாலும் அப்படியே மெதுவாக திருப்பி வெந்துருச்சுன்னா உங்களுக்கு மெதுவாக அப்படியே லைட்டாக திருப்பி விட்டிங்கன்னா நல்லா பாருங்கள், ஈஸியாக திருப்ப வரும். இது திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. பார்க்கலாம்.
குயிக்காக நம்மளுக்கு வெந்துருங்க. சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்ச்சு நம்ம சேர்த்திக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் வந்து சுட்டு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. சட்டுன்னு ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்படி உங்களுக்கு ஊறணும்னு டைம் எடுக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சுட தண்ணி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சுட தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா கூட போதுங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக சத்தான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி.
பச்சைப்பயிறு Paniyaram. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம So Happy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.